அஸ்ஸலாமு அலைக்கும். சவுதிவாழ் தமிழ் மன்ற நண்பர்களுக்கு விசிட் விசாவில் வந்தவங்க அனைவரும் 29 ஏப்ரலில் வெளியே போகணுமா அப்படிங்கிற தகவல் வந்து ஒரு இமேஜ் ஃபார்வர்ட் ஆகுது. இது உண்மையான்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு அஃபீஷியல் இன்ஃபர்மேஷனும் இல்லை. வந்தவங்க அவங்களுடைய விசா வேலிடிட்டி அஃபிஷியலில் என்ன இருக்கோ அது வரைக்கும் நீங்கள் இருக்க முடியும். ரெண்டு விதமான விசாவை ஸ்டாம்பிங் பண்ணுறாங்க. அதாவது பழைய விசா உங்களுக்கு ஸ்டாம்பிங் பண்ணியிருக்கோம், அவங்க 90 டேஸ் உள்ளே வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை. புதிதாக ஸ்டாம்பிங் பண்ண ஏப்ரல் பிப்ரவரிக்கு பிறகு ஸ்டாம்பிங் பண்ண எல்லாருக்கும் ஒரு டேட் ஒன்று மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 13 ஏப்ரலுக்குள்ளே வரணும். அவங்க தான் அந்த 13 ஏப்ரலுக்குள்ளே வரணும். மற்ற பழைய விசாவை ஸ்டாம்பிங் பண்ணவங்க எந்த டேட்டில் வேணாலும் உள்ளே வரலாம். அதுக்கான எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் இது வரைக்கும் இல்லை. ஸோ ஏப்ரல் 13 ஸ்டாம்பிங் பண்ணவங்களுக்கு வந்து ரெண்டு விதமான விசாவை ஸ்டாம்பிங் பண்ணியிருக்காங்க. அது வரைக்கும் 1 மந்த் விசாவை ஸ்டாம்பிங் பண்ணியிருக்காங்க. இன்னொன்று வந்து 54 டேஸ் விசா ஸ்டாம்பிங் பண்ணியிருக்காங்க. ஸோ 1 மந்த் விசா ஸ்டாம்பிங் பண்ணவங்க அந்த டேட்டு ஒரு டேட் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ளே நீங்கள் உள்ளே வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு 1 மந்த் வேலிடிட்டி உங்கள் அப்ஷீரில் கிடைக்கும். அதுக்கப்புறம் எக்ஸ்டென்ஷனும் கிடைத்திருக்கு. இனி வரக்கூடிய காலங்களில் எக்ஸ்டென்ஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். 54 டேஸ் சில பேருக்கு ஸ்டாம்பிங் பண்ணியிருப்பாங்க. அவங்களும் ஏப்ரல் 13க்குள்ளே வரணும். உள்ளே வந்துட்டிங்கன்னா சில பேருக்கு வந்து 48 டேஸ் கிடைக்கிது, சில பேருக்கு 49 டேஸ் கிடைச்சிருக்கு. அதாவது மார்ச் 17 அண்ட் மார்ச் 20 உள்ளே வந்தவங்களுக்கு மே 7 வரைக்கும்லாம் வந்து அவங்களுக்கு வந்து வீசாவுடைய வேலிடிட்டி வந்து அப்ஷீரில் ஷோ பண்ணுது. ஸோ மே 7 வரைக்கும் அவங்க ஸ்டே பண்ணலாம். இந்த எக்ஸ்டென்ஷன் அவங்களுக்கு மே ஃபஸ்ட் வீக்கில் தெரியும். எக்ஸ்டென்ஷன் இருந்துச்சுன்னா எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அதனால் எக்ஸ்டென்ஷன் இது வரைக்கும் யாருக்குமே ஸ்டாப் ஆகலை. பழைய விசாவில் வந்தவங்களுக்கும் எக்ஸ்டென்ஷன் கிடைக்கிது. அவங்க உள்ளே வந்தாங்கன்னா 90 டேஸ் கிடைக்கும். புதிய விசாவில் வந்தவங்களுக்கு இப்போதைக்கு எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை. இனி வரக்கூடிய காலங்களில் ஏதாவது ஸ்டாப் ஆச்சுன்னா நம்ம இன்ஃபார்ம் பண்ணுவோம். ஸோ அதனால் ரெண்டு விதமான விசா, பழைய விசாவில் உள்ளவங்களுக்கு எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை. எக்ஸ்டென்ஷன் கிடைக்குது. அவங்க வெளியே போயிட்டு உள்ளே வந்தால் 90 டேஸ் கிடைக்கும். அவங்களுக்கு உள்ளே இருந்து கொண்டு எக்ஸ்டென்ஷன் கிடைக்குது. புதிய விசாவில் வரவங்க மாத்திரம்தான் அவங்க ஏப்ரல் 13க்குள்ளே வரணும். ஏப்ரல் 13க்கு பிறகு அவங்க வர முடியாது புதிய விசாவில். பழைய விசாவில் உள்ளவங்க ஏப்ரல் 13க்கு பிறகு வர முடியும். எந்த ஒரு அஃபிஷியல் இன்ஃபர்மேஷனும் இது வரைக்கும் வர முடியாது அப்படிங்கிறதுக்கு இல்லை. இருந்துச்சுன்னா நம்ம அப்டேட் பண்ணுவோம். ஸோ இதுதான் தகவல். சில பேர் வந்து ஏப்ரல் 13க்கு பிறகு எந்த வீசாவில் உள்ளே வரலாம், புதிதாக ஏதாவது ஸ்டாம்பிங் பண்ணுவாங்களா கேட்குறேன். ஏன்னா ஸ்கூல் லீவ் அப்போ ஸ்டார்ட் ஆகும். அது இது வரைக்கும் அந்த மாதிரி எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் இல்லை. ஏப்ரல் ஃபஸ்ட் வீக்குக்கு பிறகு அவங்க விசாவை எப்படி ஸ்டாம்பிங் பண்ண போகிறாங்க, எந்த மாதிரி வேலிடிட்டி அவங்க கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற தகவல் தெரியலை. ஸோ அதனால் நம்ம இன்ஃபர்மேஷன் கொடுப்போம் அந்த டைமிங்கில். ஸோ அந்த 2 மந்த்ஸ் கேப் இருக்கும். அதில் வந்து ஸ்கூல் லீவில் வர்றது வந்து ரொம்ப டஃப்பாக இருக்கும். பழைய வீசாவை ஸ்டாம்பிங் பண்ணி வைத்தவங்க உள்ளே வர்றதில் எந்த இஷ்யூ இல்லை. இனிமேல் ஸ்டாம்பிங் பண்ணக்கூடியவங்களுக்கு ஏப்ரல் 13க்கு பிறகு வேலிடிட்டி இருக்காது. அவங்க அதுக்குள்ளே வரணும். அதுக்கு பிறகு வேறு எந்த ஒரு வீசாலையும் வர்றதுக்கான இது இல்லை, ஓகேங்களா? ஸோ அது நமக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வரும்பொழுது சொல்கிறோம். ஸோ 2 months gap கண்டிப்பாக இருக்கும். அது ஏதாவது நமக்கு வர முடியுமா அப்படிங்கிறத இன்ஷால்லா சொல்லுவோம். ஸோ அதனால் ஏப்ரல் 29க்குள்ளே வெளியே போகணும் அப்படிங்கிற தகவல் உண்மை இல்லை. உங்கள் அப்ஷீரில் எவ்வளோ நாள் வேலிடிட்டி இருக்குது, நீங்கள் உள்ளே வந்தோன்னே ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு மாதிரி வேலிடிட்டி வருது. ஸோ அந்த வேலிடிட்டி வரைக்கும் இருங்க. எக்ஸ்டென்ஷன் கிடச்சுன்னா எக்ஸ்டென்ஷன் பண்ணுங்கள். பழைய வீசாவில் உள்ளவங்க உள்ளே வந்துட்டாவே 90 டேஸ் கிடைக்கிது. அவங்களுக்கு எந்த ஒரு இஷ்யூவும் இது வரைக்கும் இல்லை. ஸோ ஏப்ரல் 13 தான் புதிய விசாவில் வரவங்களுக்கு கடைசி டேட்டு, அதுக்குள்ளே வரணும். பழைய விசாவில் உள்ளவங்க ஏப்ரல் 13க்கு பிறகும் வரலாம். ரெஸ்ட்ரிக்ஷன் இது வரைக்கும் இல்லை, ஓகேங்களா? இதுதான் தகவல். ஸோ இந்த தகவலை நீங்கள் வந்து சொல்லிக்கலாம். ஸோ இனிமேல் யாராவது உங்களுக்கு இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்கன்னா நீங்கள் வந்து அது வந்து போய் அந்த மாதிரி 29க்குள்ளே வெளியே போகணுங்கிற அப்படிங்கிற அஃபீஷியல் இன்ஃபர்மேஷன் சவுதி அரேபியாவில் இல்லை. உம்ரா விசாவில் வந்தவங்க தான் ஏப்ரல் 29க்குள்ளே வெளியே போகணும். அஸ்ஸலாமு அலைக்கும்.